ஒரு டிஎஸ்பி எஸ்பி மீது குற்றம் சாட்டுகிறார். அவர் வந்து பிரஸ் மீட் வைக்கிறார். இப்போ இந்த டிஎஸ்பி பிரஸ் மீட் வைத்தது தவறு, சரி. அப்போ எஸ்பி எதுக்கு பதிலுக்கு அவர் ஒரு பிரஸ் மீட் வைக்கிறார்? இப்போ இவரை சஸ்பெண்ட் பண்ணால் அவரையும் தான் பண்ணணும். டிஎஸ்பி நடந்து போகிறார் தன்னுடைய அலுவலகத்திற்கு, அவருடைய வாகனம் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தகவல் வெளியில் பரவின உடனே ஏன் அரை மணி நேரத்தில் அந்த வாகனத்தை திருப்பி அவர்கிட்ட கொடுக்குறீங்க? அவர் தவறானவராக இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ஆமா,
சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பெண் ஏடிஜிபி அவங்க கோர்ட்டில் போய் கதறாங்க, என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று கதறுகிறார்கள். அதே காலகட்டத்தில் இப்போ பார்க்குறோம், இந்த சுந்தரேசன்ங்கிற அந்த நபருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் அத்துமீறல், ஒரு பக்கம் அநீதி.
அநீதி.
இப்போ இதில் அதிகாரிகளை மட்டும் நாம் பொறுப்பாக வைக்கப் போகிறோமா என்றால் கூடாது. நாம் வாக்களித்து இவர்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக அனுப்பி அவர்கள் அங்கே கோலோச்சி கொண்டு இந்த காவல்துறை என்பது தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதாக சொல்லக்கூடிய இருப்பதாக சொல்லக்கூடிய முதலமைச்சர் இதற்கு பொறுப்பு. வேறு ஒரு இலாக்கா மந்திரி இருந்ததுன்னா அந்த மந்திரி அந்த இலாக்காவிலிருந்து மாற்றப்பட்டிருக்க வேண்டும், இல்லது அந்த இலாக்காவில் விடுபட்டிருக்க வேண்டும். இங்கே முதலமைச்சரே இருக்கிறார், அப்போ அவர் பதில் சொல்லணும்ல. அப்போ இவங்களுக்கு என்ன பயம் வருதுன்னா, ஏதாவது ஒரு ஆஃபீஸர் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய தவறுகளை சொன்னாலோ, ஓ நீ அதிமுக காரனா, இப்படி உளவுத்துறையிலே நோட்டு வாங்கிறது, வாங்கி உடனே அவங்க காலி பண்ணுறது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சாமி அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். என்ன
டிஎஸ்பி நேற்று வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பரபரப்பான பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு, நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். இன்னைக்கு அவரை பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. நியாயமாக ஒரு காவல்துறையில செயல்பட்டா இதுதான் பரிசாக கிடைக்குமா, எப்படி பார்க்கலாம் சார்? இது
காவல்துறையுடைய இன்றைய நிலை எப்படி இருக்குன்னா, சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பெண் ஏடிஜிபி அவங்க கோர்ட்டில் போய் கதறாங்க, ஹைகோர்ட்டில் போய் கதறாங்க. என்ன கதறாங்க? என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று கதறுகிறார்கள். அதாவது அந்த பெண் ஏடிஜிபி தனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக அவர் போய் கோர்ட்டில் போய் கதறாங்க. அது நடந்த சில வாரங்கள் எல்லாம் இன்னொரு தகவல் வருது. என்னன்னா, ஒரு ஆண் ஏடிஜிபி அவருடைய வாகனம் ஒரு ஒரு சிறுவனை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அவரும் அதில் குற்றவாளி அப்படின்னு சொல்லி தகவல் பரவுகிறது. அப்போது இந்த ஆண் ஏடிஜிபி மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுவது என்னன்னா அத்துமீறல். இந்த பக்கம் ஒரு பெண் ஏடிஜிபிக்கு அநீதி இழைக்கப்படுகிறது, ஒரு ஆண் ஏடிஜிபி அத்துமீறலில் ஈடுபடுகிறார். இது நடந்து கொண்டிருக்கின்ற அதே காலகட்டத்தில் இன்னொரு சில வாரங்களில் திருபுவனத்தில் நம்ம எல்லாரும் பார்த்தோம், அஜித்குமார் என்கிற இளைஞர் கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது லாக்அப் மரணம் கூட கிடையாது, கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறையினர் வந்து அவர்கள் வந்து பிளெயின் க்ளோத்ஸில், அதாவது யூனிஃபார்ம் இல்லாமல் சீருடை இல்லாமல் வந்து அவர்கள் அந்த இளைஞரை கடத்தி கொலை செய்திருக்கிறார்கள். இது ஒரு அத்துமீறல். அதே காலகட்டத்தில் இப்போ பார்க்குறோம், இந்த நபருக்கு, சுந்தரேசன் என்கிற அந்த நபருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் அத்துமீறல், ஒரு பக்கம் அநீதி.
அநீதி.
இது ரெண்டுமே காவல்துறையில தான் நடக்குது. இப்போ இதில் அதிகாரிகளை மட்டும் நாம் பொறுப்பாக வைக்கப் போகிறோமா என்றால் கூடாது.
நாம் வாக்களித்து இவர்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக அனுப்பி அவர்கள் அங்கே கோலோச்சி கொண்டு இந்த காவல்துறை என்பது தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதாக சொல்லக்கூடிய இருப்பதாக சொல்லக்கூடிய முதலமைச்சர் இதற்கு பொறுப்பு. வேறு ஒரு இலாக்கா மந்திரி இருந்ததுன்னா அந்த மந்திரி அந்த இலாக்காவில் இருந்து மாற்றப்பட்டிருக்க வேண்டும், இல்லது அந்த இலாக்காவில் விடுபட்டிருக்க வேண்டும். இங்கே முதலமைச்சரே இருக்கிறார், அப்போ அவர் பதில் சொல்லணும்ல. ஒரு டிஎஸ்பி எஸ்பி மீது குற்றம் சாட்டுகிறார், அவர் வந்து பிரஸ் மீட் வைக்கிறார். இப்போ இந்த டிஎஸ்பி பிரஸ் மீட் வைத்தது தவறு, சரி, அப்போ எஸ்பி எதுக்கு பதிலுக்கு அவர் ஒரு பிரஸ் மீட் வைக்கிறார்?
கண்டிப்பா.
அதுவும் தவறு. இப்போ இவரை சஸ்பெண்ட் பண்ணால் அவரையும் தானே பண்ணணும். சரி, டிஎஸ்பி நடந்து போகிறார் தன்னுடைய அலுவலகத்திற்கு, அவருடைய வாகனம் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தகவல் வெளியில் பரவின உடனே ஏன் அரை மணி நேரத்தில் அந்த வாகனத்தை திருப்பி அவர்கிட்ட கொடுக்குறீங்க?
நிச்சயம்.
அவர் தவறானவராக இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ஆமா.
அப்போது காலையில் டிஎஸ்பி நடந்து போகிறார் என்ற செய்தி வெளில வருது, மதியம் அவருக்கு அந்த வாகனம் மீண்டும் கொடுக்கப்படுகிறது, அப்புறம் அவர் போய் பிரஸ் மீட் பண்ணுறாரு, அவர் உடனே சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்.
வாகனம்
அப்படின்னா இது என்ன? அப்போ இந்த காவல்துறையே முழுவதுமாக இது வந்து ஒரு ஒரு மோசமான நிலைக்கு போயிடுச்சு.
இல்ல, இப்ப எப்படி காவல்துறையில நடக்கக்கூடிய அந்த அநீதிகளை வெளியில சொல்லக்கூடாதுன்றதாலதான் இந்த சஸ்பென்ஷன் பாக்குறாங்களா சார்?
அதான் ஒரு பக்கம் அநீதிகள், ஒரு பக்கம் அத்துமீறல்கள், இது ரெண்டுமே காவல்துறையில் தான் நடக்குது. ரெண்டுத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய இடத்துல முதலமைச்சர் இல்லை. நீங்கள் வந்து அந்த எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சீங்க. ஆசிஷ் ராவத்தா யாரோ ஒருத்தர் வந்து எஸ் எஸ்பியை நீங்கள் திருபுவனம் வழக்கு விவகாரத்தில் நீங்கள் காத்திருப்போர் பட்டியலில் வச்சு ரெண்டு நாளில் இந்த ஃபேமிலிக்கு கொண்டு போய் நீங்கள் சாரிம்மா அப்படின்னு பேசினார் இல்லையா ஸ்டாலின், பேசி ரெண்டு நாள்லலாம் திரும்பவும் அந்த எஸ்பிக்கு பணி அமர்த்திருக்காங்க. எங்கே அமர்த்திருக்காங்க? இங்கே எக்கனாமிக் அஃபென்சஸ் விங், அதாவது பொருளாதார குற்ற தடுப்பு அந்த பிரிவில் கொண்டு வந்து அவங்க அவரை அமர்த்திருக்காங்க. எப்படி கொடுத்தீங்க? எப்படி கொடுத்தீங்க? பல்வீர் சிங் அப்படின்ற அந்த பல்வீர் சிங் மீனா அப்படிங்கிற அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா ஐபி ஐபிஎஸ் நபர். அவர் வந்து நிறைய பேர் வந்து விசாரணைங்கிற பேரை துன்புறுத்தியிருக்கிறார், பல்லை பிடுங்கியிருக்கிறார், இப்படிலாம் அந்த குற்றச்சாட்டை வந்து பதினெட்டு பேருக்கு இது மாதிரி துன்புறுத்தலை கொடுத்திருக்கிறார்னு வந்து அவர் மீது ஜாமீன் வர முடியாத வழக்குகள் போடப்பட்டு இன்றைக்கி வந்து அவர் திரும்பி பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்.
ஆமா,
அது மட்டும் இல்லை, அவர் மீதான வழக்கில் அவருக்கு அது ப்ரமோஷனும் கொடுக்குறாங்க.
உயர் பதவி.
அது மட்டும் இல்லை, அவர் மீதான வழக்கில் ஒரு நாள் கூட அவர் ஆஜராகலை. இன்னி வரைக்கும் வழக்கில் ஆஜராகலைங்க. நான் என் மேலே ஏழு வழக்கு போடப்பட்டிருக்கு. நீ ஏழு வழக்கில் நான் ஒரு நாள் ஒரு வழக்கில் ஆஜராகலைன்னா அடுத்த நாள் என் மேலே வாரண்ட் போடுவாங்க.
இவர் என்ன சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? ஏன் வாரண்ட் போடணும்னு தமிழக அரசாங்கம் கேட்கல? இதுதான் இன்றைய காவல்துறையுடைய நிலை.
இன்னைக்கு வந்து இவர் சுந்தரேசன் பேசின உடனே தென் மாவட்டங்கள்ல இருந்து ஒரு டிஎஸ்பியினுடைய ஆடியோ வெளியாயிருக்கு. உளவுத்துறை கட்டுப்பாட்டுல தான் இன்னைக்கு காவல்துறையே செயல்படுது, அவங்க இஷ்டத்துல தான் வந்து எங்களை வந்து செயல்பட வைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை அழுத்தமா திரு தெரிவிச்சிருக்காரு.
ஏன்னா உளவுத்துறையை முழுக்க முழுக்க சி ஒவ்வொரு கட்சியுமே உள ஒவ்வொரு கட்சியுமே ஆட்சிக்கு வரும்பொழுது உளவுத்துறையை வந்து தங்களுடைய எதிரிகள், அரசியல் எதிரிகள் என்னென்ன செய்கிறார்கள் என்பதனை வேவு பார்ப்பதற்கும் பயன்படுத்துவார்கள்.
இதை எப்படி பாக்குறீங்க?
இங்கே அதற்கு மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். அதற்கும் பயன்படுத்துவார்கள் என்பது போய் அதற்கு மட்டுமே பயன்படுத்துகிறார். அப்போ இவங்களுக்கு என்ன பயம் வருதுன்னா, ஏதாவது ஒரு ஆஃபீஸர் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய தவறுகளை சொன்னாலோ, ஓ நீ அதிமுக காரனா, இப்படி உளவுத்துறையிலே நோட்டு வாங்கிறது, வாங்கி உடனே அவங்களை காலி பண்ணுறது. இப்படியே நீ காலி பண்ணிட்டு போனா எத்தனை பேரை காலி பண்ணுவ?
நிச்சயமா.
எல்லாருக்கும் தனி தனிப்பட்ட ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும், எனக்கு ஏதோ ஏதோ ஒரு சார்பு இருக்கும் இல்லையா?
ஆமா, ஏதோ ஒரு சார்புல இருப்பாங்க. ஆமா,
இதுக்காக நீ அவங்கள ப பனிஷ் பண்ணுவியா? அவங்க பணியில் தவறு இருந்தால் அதை நீ பனிஷ் பண்ணு. அப்போ உளவுத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் முழு காவல்துறையும் வந்திருக்கிறது அப்படின்றதுல உண்மை தானே? உளவுத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் முதலமைச்சரே இருக்கிறார் அப்படின்றது உண்மை தானே? இது இது எங்கே கொண்டு போய் உங்களை சேர்க்கும்னா, நீங்கள் முழுவதுமாக இந்த காவல்துறை மீதான நம்பிக்கை என்பது காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் போயிடுச்சு, காவல்துறை மீது மக்களுக்கும் போயிடுச்சு.
ஏற்கனவே காவல்துறையின் மீது நம்பிக்கை ஏற்படுத்தணும்னு தான் காவல்துறை உங்களின் நண்பன் ஒரு பிரச்சாரம் மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க. ஓரளவுக்கு மக்களும் நம்பினாங்க. இப்ப இந்த லாக்அப் டெத் விஷயத்துல வந்து அதுவும் வந்து
இது லாக்அப் டெத்தே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் லாக்அப் டெத் லாக்அப் டெத்துன்னு சொல்லி தயவு செய்து லாக்அப் டெத்தில் மரணங்களோட சேர்க்காதீங்க. ஒருத்தரை நீங்கள் வழக்கே பதிவு செய்யாமல், புகாரே பதிவு செய்யாமல் ஒருத்தரை நீங்கள் கடத்தி கொண்டு போய் கொன்றிருக்கிறீர்கள். அதுவும் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, அந்த கோவில் மண்டபத்தில் வச்சு கொன்றிருக்கீங்க. இது எப்படி லாக்அப் டெத்து?
நிச்சயமா
லாக்அப்னா என்னங்க? ஒருத்தரை கைது செய்கிறீங்க, அவரை கொண்டு போய் மெஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போய் வைக்கிறீங்க.
வழக்கு பதிவு செய்து
மெஜிஸ்ட்ரேட் வந்து நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிடுகிறார். அப்போது காவல்துறையுடைய விசாரணையின் பொழுதோ அல்லது நீதிமன்றத்தின் காவலில் நீங்கள் சிறையில் இருக்கும் பொழுதோ அவர் இறந்து போனார்னா லாக்அப் டெத்து. ஒருத்தனை ரேண்டமாக தெருவுலேருந்து ஒருத்தன் கடத்தின்னு போகிறான், ஒரு வேனில் வச்சு ஒரு பத்து பேர் கடத்தின்னு போகிறாங்க, கடத்தின்னு போய் அடிச்சே கொல்றாங்க, அது வீடியோவும் வெளில வருது.
திட்டமிட்ட கொலைன்னு தான் சொல்லக்கூடிய நிலையில
அப்போ ஏன்னா இது கடத்தல் கொலை, இது எப்படி லாக்அப் டெத்துன்னு சொல்லுவீங்க நீங்கள்? இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாறு இப்படி ஒன்று நடந்தது கிடையாது. லாக்அப் மரணங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பெனிக்ஸ் ஜெபராஜ்னு பார்த்துருக்கோம், அது இதில் தூத்துக்குடியில் பார்த்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நீதிமன்ற காவலில் இருக்கும்பொழுது சிறை வளாகத்தில் இறந்து போகிறாங்க, இது லாக்அப் டெத்து. ரோட்டில் போகிறவனை வந்து அப்படியே அப்படியே போர்வையை போத்து அப்படியே கூட்டு போய் கடத்தின்னு போய் அடிச்சே வச்சு உரிச்சு கொலை பண்ணுறதுன்றது இது எப்படி லாக்அப் டெத் ஆகும்? கடத்தல் கொலை.
இன்னொன்னு சார், இப்ப என்னதான் ஆட்சிகள் மாறலாம், காட்சிகளும் மாறலாம், ஆனால் காவல்துறையின் மீது இந்த ஏற்பட்ட இந்த இழுக்குகள் வந்து மாறாம தொடர்ந்து தானே இருக்கும். இதை மாற்றுவதற்கு இனிமேல் காவல்துறை என்ன முயற்சியில ஈடுபடுவாங்க?
ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், காவல்துறையுடைய அத்துமீறல்கள் அப்படின்னு தொடர்ந்து தொடர்கதையாக இருக்குன்றதை நானும் ஏற்றுக்கிறேன், சரியா? ஆனால் அதை நியாயப்படுத்தும் விதமாக ஆட்சியாளர்களோட செயல்பாடுகள் இது மாதிரி எம்பு எப்பவுமே இருந்தது கிடையாது. எப்படிங்க ஒரு ஐஏ ஐபிஎஸ் அதிகாரி அவர் மீது நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுறீங்க, ஜாமீனில் வெறு வெளியில் வர முடியாத குற்றங்களை நீங்கள் சுமத்துறீங்க அவர் மேலே, நான் பெயிலபிள் வாரண்ட்டு போடுற அளவு, ஐ மீன் நான் பெயிலபிள் அஃபென்சஸ் வாரண்ட்டில் அஃபென்சஸ் அந்த பேரில் நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுறீங்க, கைது பண்ணாமல் இருக்கீங்க அவரை.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் அவரை பணியமர்த்துறீங்க, அப்புறம் ப்ரமோஷன் கொடுக்குறீங்க. இது வேறு எந்த அரசாங்கத்திலேயே நடந்திருக்கானா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ நீங்கள் காவல்துறையோட அத்துமீறலுக்கு துணை போகிறீங்க, காவல்துறையினருக்கு ஏற்படுகின்ற அநீதியை வேடிக்கை பார்க்கிறீர்கள். அப்போ இது எப்படி ஒரு ஆட்சி நிர்வாகமாக பார்க்க முடியும்?
நிச்சயமாக சார், மக்களுக்கு பாதுகாப்புன்னா நம்ம காவல்துறை தான் சொல்லுவோம். ஆனா காவல்துறையில இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாம காவல்துறையினரே சில பேர் வந்து பெண்களை சூறையாடுகிறார்கள். அப்ப இப்படியெல்லாம் தொடரும் போது மக்களுக்கு நீதி ஆட்சியாளர்களிடம் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு இல்லை, இவங்க தானே பெரும்பான்மையா ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள்.
அதைத்தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் இது இது மாறணும்னா இந்த ஆட்சி வேறு எப்பவுமே இது மாதிரி நடந்தது கிடையாது. எப்போவாவது நடந்திருக்கா?
நிச்சயமா,
எழுபத்தைந்து ஆண்டுகளில் எப்போவாவது ஒரு பெண் உயர் அதிகாரி, ஏடிஜிபிக்கு ரேங்க்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரி நீதிமன்றத்தில் போயிட்டு, அவங்க போய் டிஜிபி போய் சொன்னாலும் பரவாயில்ல, நீதிமன்றத்தில் போயிட்டு எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொன்ன வரலாறு நடந்திருக்கா? ஒரு ஆண் ஏடிஜிபியோட கா வாகனத்தையே எடுத்துகிட்டு போய் கடத்தல் பண்ணுறான்னா அவன் எவ்வளவு துணிச்சலாக இருக்கணும். சரி, அவருடைய வாதத்தையே எடுத்துப்போமே, அந்த ஆண் ஏடிஜிபியோட வாதத்தையே எடுத்துப்போம். எனக்கு தெரியாமலேயே என் வாகனத்தை கடத்தி கொண்டு சென்றார்கள் அப்படின்னு வச்சா, எடுத்து சென்று விட்டார்கள், இதுக்கு பயன்படுத்தி விட்டார்கள் அப்படின்னா, அப்போது உன் வாகனத்தையே பாதுகாக்க முடியாது, நீ மக்களுடைய பொருட்களை எப்படி நீ பாதுகாக்க முடியும்?
கண்டிப்பா.
ஒன்று. ரெண்டாவது, உனக்கே தெரியாமல் அது நடந்திருக்குன்னா அவன் எவ்வளோ துணிச்சலாக பண்ணிருக்கணும். ஒரு ஏடிஜிபியோட வாகனத்தையே எடுத்துகிட்டு போய் அவன் வந்து ஒருத்தனை ஒரு சிறுவனை கடத்துறான்னா அவனுக்கு இந்த போலீஸ் மேலே என்ன மரியாதை இருந்திருக்கணும்? இந்த குற்றச் செயலை செய்தவனுக்கு இவங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்ற நிலைமை தானே, எண்ணம் தானே. இந்த எண்ணத்திற்கு வந்ததுக்கு காரணம் என்ன? காவல்துறை மீதான மதிப்பு மக்கள் மத்தியில் குறைந்து விட்டது.
இப்ப அதை சரி செய்ய வேண்டிய காலகட்டாயத்தில் இப்ப காவல்துறை இருக்கா சார்?
அவங்களால இந்த ஆட்சியாளர்களால் இதை சரி செய்ய முடியாது.
ஆட்சி மாறினாதான் அந்த பேர் மாறும்.
மாறினாதான் அது நடக்கும். அப்போ இது மாறணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர வேண்டும், வேற வழியே கிடையாது.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.